வணக்கம் மக்களே. என்ன மக்களே, ஈவினிங் வீட்டுக்குள்ள Keerthy Suresh வராங்க போல. Keerthy Suresh அவர்கள் அவங்களுக்கான பட ப்ரமோஷனுக்காக இன்னைக்கு ஈவினிங் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர போறாங்க. பட் எனக்கு என்னன்னா, நிறைய பேர் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ப்ரொமோஷனுக்கு வராங்க. உண்மையாவே அவங்க படம் வந்து ப்ரொமோட் ஆகுமா? அண்ட் அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க இவங்க எல்லாருமே அந்த அந்த ப்ரொமோஷனை கரெக்டா எடுத்துட்டு போறாங்களா? எனக்கு அங்க மிகப்பெரிய டவுட் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லாம் அந்த ப்ரமோஷனுக்கு வரும்போது ஒருத்தர் ரெண்டு பேரும் வரமாட்டாங்க, கொஞ்சம் கேங்கா வருவாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் ஒருத்தர்னு வருவாங்க. அண்ட் அந்த ப்ரமோஷன் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா போகும், நல்லபடியா கொண்டு போவாங்க. பட் இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு உள்ள வர்ற எல்லாருமே ஏதோ சும்மா வராங்க, சுத்துறாங்க, போறாங்க. அந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது ரொம்ப ப்ராப்பரா நடந்த மாதிரி எனக்கு தெரியல. ஓகேவா? ஏன்னா இவங்களுமே ப்ரொமோஷனுக்கு வர்றால ஒரு கெஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி ரொம்ப அழகா அந்த படத்தை பத்தி கேட்பாங்கன்னு பார்த்தா சும்மா இவங்கள பத்தியே கேட்டுட்டு இருப்பாங்க. வெளியே எப்படி போகுது, நாங்க நல்லா பண்றோமா, நாங்க இப்படி பண்றோமா, அப்படி பண்றோமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில நான் கவனிச்ச வரைக்கும் இந்த சீசன் நைன்ல எந்த ஒரு ப்ரொமோஷனுமே கரெக்டா போல. இந்த ஒரு ப்ரொமோஷனுமே எனக்கு தெரிஞ்சு கரெக்டா போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நம்ம ஆட்கள் அழிச்சிருவாங்க. பட் கீர்த்தி சுரேஷை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள கொஞ்சம் ஃபன் பண்ணிருக்காங்க போல. கண்டிப்பா அந்த ப்ரொமோல பார்த்திருப்பீங்க, ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரொமோ வந்திருக்கு, கொஞ்சம் ஃபன் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு சில விஷயத்தை நான் கவனிச்சேன், அதை பத்தி நான் பேசணும்னு நினைச்சேன். ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து வீக்லி டாஸ்கா ஸ்கூல் டாஸ்க் கொடுத்துருக்காங்களே, அந்த ஸ்கூல் டாஸ்க்ல ஒவ்வொருத்தருக்கான கேரக்டர் அங்க ரொம்ப ஓப்பனா தெரியுது. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம சிரிப்பா இருந்துச்சு. அதான் அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். அண்ட் அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இப்ப இந்த டாஸ்க்கை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எல்லாரையுமே அந்த டீலர்ஸ் ரூம்ல போட்டு பூட்டிருக்காங்க. அப்ப வீட்டுக்குள்ள எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கான அந்த இண்டஸ்ட்ரியில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸை பத்தி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அவங்க எப்படி எப்படி வந்தாங்க, ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஆக்டிங்லாம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த ஒவ்வொருத்தர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ஒரு சில பஞ்சாயத்து நடந்துச்சு. ஏன்னா இவங்க எல்லா இடத்துலயும் பஞ்சாயத்து பண்ணணும்ல. ஸோ எல்லா இடத்துலயுமே பஞ்சாயத்து பண்ற மாதிரி இங்கேயுமே ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. ஒரு ரெண்டு பேர் சண்டையை போட்டு உருண்டாங்க. அதுல சடனா நம்ம விஜே பாரு அவர்கள் அமித் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு சொம்பு தூக்குறாங்க. சொம்பு தூக்குறாங்கன்னு சொல்றதோட பயங்கரமான சப்போர்ட் காட்டுறாங்க. அது எதுக்கு அந்த சப்போர்ட் காட்டுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ஓப்பனா பாத்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸோ மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நேரம் டோரை திறக்கும் போதும் ஒயில் கார்டு வந்துருவாங்க, ஒயில் கார்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்வமா பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இன்னும் சரியில்லை ப்ரோ, ஒரு மாதிரி மந்தமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. கரெக்டான சண்டைகள் இல்லை. இப்போ வீட்டுக்குள்ள கரண்டாக போயிட்டு இருக்க சண்டை வந்து அந்த காதல் சண்டை தான். மூணு பேருக்கு இடையில மாற்றி மாற்றி அடிப்படியை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த சண்டை மட்டும் தான் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஒயில் கார்டு வந்தால் மேபி இந்த கேம் வந்து கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஆர்வத்தில் நானும் எட்டி பார்த்தேன். பட் இன்னைக்கு Keerthy Suresh வராங்க அப்படிங்கிற நமக்கு நேத்தே தெரியும். நான் நேற்று லைவ்ல உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த வகையில் Keerthy Suresh அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள இன்னைக்கு ப்ரமோஷனுக்கு வராங்க. அவங்க மூவிக்கான பேர் வந்து ரிவால்வர் ரீட்டாமா, ஓகேவா? அந்த மூவி ப்ரமோஷனுக்கு வராங்க. பட் இங்க சரியான சிரிப்பு என்ன தெரியுமா, அந்த மூவி வந்து ஒரு டார்க் காமெடி மூவியா. எப்படி அந்த மூவி வந்து ஒரு டார்க் காமெடி மூவியா? அப்ப கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. எப்படி என்ன மக்களை, கரெக்டு தானே? கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. கரெக்டான ஆட்கள்கிட்ட கொண்டு வந்து அந்த படத்தை சேர்த்து கரெக்டான ஆட்களை வச்சு ப்ரொமோட் பண்றீங்க நான் சொல்லுவேன். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பேர் அந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப டார்க்கா போயிட்டு இருக்குது. அந்த வகையில Keerthy Suresh அவர்கள் வீட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க, என்னால பார்க்க முடியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த கெஸ்ட் ஒரு மாதிரி ரொம்ப நார்மலா அப்படியே பேசிட்டு போவாங்க. பட் இவங்க கொஞ்சம் ஆக்டிவா பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி கேமரா முன்னாடி எல்லாம் போயிட்டு ஈ அப்படி சொல்லிட்டு வியானாக்கான கேரக்டர் எடுத்துட்டு இருக்காங்க. அக்கா இது ரொம்ப தப்பு, கீர்த்தி அக்கா இது ரொம்ப தப்பு, அது வந்து எங்க வியானாக்கான ஒரு கேரக்டர் ஓகேவா, அதை நீங்க தொடக்கூடாது, எங்க வியானா தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. பட் சடனா இன்னைக்கு Keerthy Suresh அவர்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது Keerthy Suresh உள்ள வந்ததுல இருந்து அந்த வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கும் போதெல்லாம் ஒரு கேரக்டர் மட்டும் எனக்கு தனியா தெரியுது. யாருன்னா விக்ரம் அவர்கள். விக்ரம பொறுத்த வரைக்கும் என்ன என்ன இதுல இருக்காருன்னே தெரியல ப்ரோ. லைட்டா மீச இருந்த மாதிரி இருக்கு ஓகேவா. இது ஆக்சுவலா எல்கேஜி யூகேஜி ஸ்கூல் தான் ஓகேவா, எல்லாம் குட்டி பசங்க ஸ்கூலு. பட் இருக்கும்போது இவருக்கு மீசை இருந்த மாதிரி இருக்கு. மேபி அது கேமரால அப்படி தெரியுதா என்ன அளவோ தெரியல. பட் அவருக்கான கேரக்டர் இப்படி இப்படி ஒரு மாதிரி அம்படி மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வாயெல்லாம் வச்சுட்டு சுத்திட்டே இருக்காரு ப்ரோ. Keerthy Suresh பின்னாடியே போறாரு. Keerthy Suresh அந்த கேமரால இப்படிலாம் பண்ணும்போது இவர் பின்னாடி இப்படி ஒரு மாதிரி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காரு. பார்க்கவே கொஞ்சம் சிரிப்பா இருக்கு. அண்ட் அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமித் அவர்கள் பயங்கரமான ஒரு கெட்டப்ல இருக்காரு. நல்லா எண்ணெய் தேய்ச்சி அப்படி வழுக்க சீவி இருக்காப்ல. ஸோ அமித் அவர்கள் ஒரு பயங்கரமான கெட்டப்ல இருக்காரு. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா பிரஜன், ஐயோ ஐயோ அவரு தாடி கிட்டலாம் எடுத்துட்டு நல்லா பட்டை போட்டிருக்காரு ப்ரோ. நல்லா பெரிய சைஸ் பட்டையை போட்டு அப்படி நெத்தி பூரா அந்த திருநேரை பூசிட்டு அவர் ஒரு சைடு சுத்திட்டு இருக்காரு. ஒரு மாதிரி வீட்டுக்குள்ள எல்லாருமே ஃபன் பண்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ Keerthy Suresh வரும்போது எல்லாரும் சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ வீட்டுக்குள்ள பெருசா சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபன் டாஸ்க்கை ஓரளவு ஃபன்னா கொண்டு போவோம்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில் எல்லாருமே ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்காங்க. எல்லாருக்கான கேரக்டருமே நல்லா இருக்கு. எல்லாருமே பார்க்க ஒரு மாதிரி குட்டி பசங்க மாதிரி தான் ஃபீல் ஆகுறாங்க. யாருக்குமே பெருசா ஏஜ் தெரியல ஓகேவா. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் கொஞ்சம் வயசு கம்மி தான். அந்த வகையில் நல்லா இருக்கு. இந்த டாஸ்க் வந்து நல்லபடியா போகும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இப்போ இந்த டாஸ்க் வைக்கிறதுக்காக வீட்டுக்குள்ள எல்லாரையுமே இந்த டீலக்ஸ் ரூம்ல போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க ஓகேவா. அப்போ ஒவ்வொருத்தரா வந்து அவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை சொல்லிட்டு இருக்காங்க. இங்க இப்படி இருக்கும், இந்த இண்டஸ்ட்ரி இப்படி இருக்கும், இங்க இப்படி நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நடிப்புகளை பத்தியுமே பல விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நல்ல வேளை இந்த இடத்துல தண்ணி பழம் இல்ல, தண்ணி பழம் இருந்திருந்தா சொல்லியிருப்பாப்பா ஒர்க் ஷாப்பா அப்படின்னா என்ன, இந்த மண்டி இந்த பைக்கெல்லாம் போய் விடுவோமே அதான் ஒர்க் ஷாப்பு, இது நீ என்னப்பா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டாலும் கேட்டிருப்பாரு. அண்ட் எங்க அண்ணனுக்கு ஒர்க் ஷாப் தேவையே கிடையாது. ஏன்னா எங்க அண்ணன் இப்பவே தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன் மேல பல கேஸ் போயிட்டு இருக்கு போல, சொல்ல முடியாது காய்ஸ். நடிப்பு அரக்கனை கூடிய சீக்கிரத்துல நீங்க சிறையில் பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தலைவனுக்கான ஹிஸ்டரியை தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, நடிப்பு அரக்கனை சைட்ல தூக்கி வச்சிடலாம். அப்ப வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயத்த பேசிட்டு இருக்கும்போது விஜே பார்வதி ஏதோ ஒரு டாபிக் பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். பேசி முடிச்சோன்னா அமித் அவர்கள் தன் தான் வந்து ஒரு டாபிக் சொல்றதா எந்திரிச்சார். என்ன டாபிக்னா, அவர் ஆக்சுவலா ஒரு லாங்குவேஜ்ல ஒரு பிக் பாஸா இருந்திருக்காரு. கன்னடா லாங்குவேஜ் நினைக்கிறேன். கன்னடால ஃபர்ஸ்ட் சீசன் அவர் தான் பிக் பாஸ்க்கான வாய்ஸா இருந்தாரு. அப்ப அந்த விஷயத்தை அவர் ஷேர் பண்ணலாம்னு சொல்லி எந்திரிச்சிருக்காரு. அப்ப எந்திரிச்சோடனே கனி அவர்கள் அங்க இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்ல அதெல்லாம் ஷேர் பண்ணாதீங்க, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் எதுக்கு பேசுறீங்கன்னு சொல்லிட்டு டப்புன்னு சொல்லிட்டாங்க போல. அதை டக்குன்னு அமித் எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா, அமித்துக்கான எக்ஸ்பீரியன்ஸை இவங்க ஷேர் பண்ண விட மாட்டேங்காங்க, இது ஒரு பொதுவான இடம் தானே, இங்க ஏன் ஷேர் பண்ண விட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு அமித் ஒரு மாதிரி எந்திரிச்சு சண்டைக்கு வந்துட்டாப்ல. அமித் எந்திரிச்சு சண்டைக்கு வந்தோடனே கனி அவர்கள் ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க, பாருங்க உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றதுல நான் தடுக்கல, பட் பிக் பாஸா இருந்திருக்கீங்க, அப்ப இந்த பிக் பாஸ் எப்படி செயல்படுவாங்க, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், அந்த விஷயத்தை நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்கன்னா நம்ம பிக் பாஸ் மேல இருக்க ஒரு ஹைப் குறைஞ்சிரும். நம்ம பிக் பாஸ் எப்படி ஒர்க் பண்றாங்க அந்த மாதிரி விஷயத்தை நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்கன்னா அந்த ஹைப் குறைஞ்சிரும். நம்ம பிக் பாஸ்னு ஒரு மரியாதை இருக்கு, ஒரு ஒரு பவர் இருக்கு, அந்த பவரை குறைக்காதீங்க. நீங்க ஒரு பிக் பாஸா இருந்திருக்கீங்க, அந்த பவரை குறைக்காதீங்க. மற்றபடி நீங்க எப்படி போனீங்க, அந்த விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கனி அவர்கள் சொல்றாங்க. ஆக்சுவலா அமித் அவர்களுமே அதான் சொல்ல வந்திருக்காங்க. அதுக்குள்ள நம்ம ராஜா மாதா தான் எந்திரிச்சு ஐயோ அதை ஏன் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டாங்க. ஸோ அமித் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் எப்படி இதுக்குள்ள போனேன், எனக்கு என்ன மாதிரி இருந்துச்சு, நான் எப்படி ஃபீல் பண்ணேன், அந்த நூத்தி ஆறு நாட்கள் நான் எப்படி கடந்து கொண்டு வந்தேன், இந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்லணும் தவிர அந்த பிக் பாஸ் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாப்ல. இதுக்கு இடையில நம்ம விஜே பார்வதி நம்ம அமித்துக்கு பயங்கர சப்போர்ட். அமித் நீங்க நினைக்கிறது பேசுங்க, யாரை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க வந்து பேசுங்க, அவங்க அப்படித்தான் சும்மா இது பண்றாங்க. இங்க பாருங்க காய்ஸ், இங்க எல்லாருக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்கு, யார் என்ன பேசினாலும் அதுக்குள்ள போய் யாராவது ஒருத்தர் பேசலாம், கையை தூக்கி அவங்களுக்கான கொஸ்டின் வைக்கலாம், அவங்க பேச நினைச்சதை பேசலாம், இதை யாருமே இங்க தடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமித்துக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுக்குறாங்க. அமித்துக்கு பயங்கரமான சப்போர்ட். ஏன் ஏன்னா காலங்காத்தால அக்கா வந்து தேவையில்லாம ஒரு வார்த்தையை விட்டு அமித் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. என்னன்னா அமித் சொல்றதுல சாஞ்சி சாஞ்சி படுத்து கிடக்கிறது எல்லாமே காமு வெறுப்பேத்த தான், ஆமா நான் காமு வெறுப்பேத்த தான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஓகேவா, அது வினோத்திட்ட சொல்லிட்டாங்க. அந்த விஷயத்தை பிடிச்சி வச்சு நம்ம அமித் கேட்டிருப்பாரு, நான் உங்ககிட்ட ஒரு நல்ல ஜோன்ல பழகிட்டு இருக்கேன், உங்களுக்கு அட்வைஸ் தேவைப்படுது நான் கொடுக்குறேன், ஆனா நீங்க என்ன யூஸ் பண்ணாதீங்க, நீங்க என்ன யூஸ் பண்ற வேலை வச்சுக்காதீங்க, இது நல்லா இல்ல, அது எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அமித் அவர்கள் ஒரு மாதிரி உடச்சு பேசியிருப்பார். அப்ப அக்கா அந்த இடத்த விட்டு தப்பிக்க ஒரு மாதிரி பக் பக் பக்குன்னு, இல்லைங்க அப்படி இல்லைங்க, நான் உண்மையாவே உங்ககிட்ட நல்லபடியா தான் பழகுறேங்க, நான் அந்த மாதிரி பண்ணலங்கன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி அந்த இடத்த விட்டு தப்பிச்சிருப்பாங்க. அதனால அக்கா அமித் மேல அதிகமான பாசத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ அமித் அவர்கள் தான் நம்ம அக்காவுக்கு இன்னொரு தர்பூசணியா இருக்காங்க. ஏன்னா அக்கா எப்பவுமே ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா தர்பூசணியிட போய் தான் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ அக்கா வந்து அமித் அவர்கள்ட்ட உட்காந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அமித்துமே ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு, உட்கார்ந்து ரொம்ப பொறுமையா நிறைய விஷயத்த சொல்லி கொடுக்காரு, நிறைய விஷயத்த அட்வைஸா கொடுக்காரு, நிறைய நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில அமித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பியூர் சோலா எனக்கு தெரிறாரு. பட் பாரு அந்த பியூர் சோலை வச்சு கேம் ஆட ட்ரை பண்றாங்கன்னு தோணுது. ஏன்னா அப்படிதான் பண்றாங்க. இப்ப பாருங்க, நேற்று சொல்ற சாஞ்சதை ஆமா நான் வேணுக்குனே பண்ணேன்னு சொல்லி ஓப்பனா சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த விஷயத்த மழுப்புறாங்க. ஸோ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே யூஸ் பண்ற மாதிரி பண்றாங்க. இப்போ அந்த விஷயத்த அமித் தட்டி கேட்டோன்னே அமித் கிட்ட திருப்பி நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு அமித்துக்கு இங்க சப்போர்ட் பண்ற மாதிரி பயங்கரமா பேசுறாங்க. ஏன் அதுக்கு முன்னாடி கானா வினோத் இதே மாதிரி தான் சண்டை போட்டிருப்பாரு. கானா வினோத் இதே மாதிரி தான் என்ன பேச விடல, நான் என்னங்க கொஸ்டின் தானே கேட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சில சலசலப்புகள் வீட்டுக்கு வந்திருக்கும். கானா வினோத்துக்கும் நம்ம எஃப்ஜேக்கும். அதுக்கெல்லாம் போய் அக்கா பேசல, அதுக்கெல்லாம் போயிட்டு இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லைங்க நீங்கள் பேசுங்க அப்படிலாம் சொல்லவே இல்லை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு கடைசியாக தான் போயிட்டு நீங்கள் எல்லாருக்கும் பேசுகிற உரிமை இருக்கு, எல்லாரும் பேசட்டும், இந்த ஒர்க் ஷாப் நல்லபடியாக போகட்டும்னு சொல்லி சொன்னாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் வினோத்துக்கு சப்போர்ட் கொடுக்கல. ஆனால் அமித்துக்கு தனிப்பட்ட முறையில் சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஏன்? அமித் கிட்ட நல்ல பேர் எடுக்கிறாங்க. மொத்தத்தில் இவனை யாருமே திருந்த மாட்டானு ப்ரோ, இவன் யாரும் திருந்த மாட்டானு, இப்படித்தான் இருப்பானு. அங்கே அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஆட்கள் அவங்களுக்கான விஷயத்தை ஷேர் பண்ணா கூட ஒன்று முக்கில் உட்காந்து தூங்குது, இன்னொன்று நகத்தை நகத்தை பிச்சு விளையாண்டுட்டு இருக்குது, இன்னொன்று காக்கா பார்த்துட்டு இருக்கு. ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டானே. இவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறதுங்க வேஸ்ட் தான் என்னோட கருத்தாக இருக்குது. ஸோ பார்க்கலாம், இன்னைக்கான எபிசோடும் வேஸ்ட் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பெருசாக ஒரு ஹைப் இப்போ வரைக்கும் தெரியல. இன்னைக்கான இந்த வீக்லி டாஸ்க்குமே ஒரு மாதிரி ஃபன்னாக சின்னதாக தான் முடியும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.